மார்கழித் திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள்: மார்கழி மாதம் நிலவு ஒளி வீசும் விடியற்காலைப் பொழுதில் நீராட வருபவர்கள் புறப்பட்டு வாருங்கள். உயர்ந்த ஆபரணங்களை அணிந்துள்ள இளம் மகளிரே! வளமிக்க ஆயர்பாடியில் வாழும் செல்வச் சிறுமிகளே! கூரிய வேலினையும் பகைவரைத் தாக்கும் கொடும் தொழிலையும் உடைய நந்தகோபனின் மகனும், மணம் மிக்க மாலைகள் சூடிய யசோதைப் பிராட்டியின் இளஞ்சிறுவனுமாகிய கரிய மேனியையும் சிவந்த அழகிய கண்களையும் ஒளிவிடும் சந்திரன் போன்ற முகத்தினையும் உடைய நாராயணன் நமக்குப் பரிசாக அவன் அருளைத் தருவான். உலகம் பாராட்டிப் புகழும்படி நாம் நீராடி விரதமிருப்போம்.